Perambalur மாவட்டத்தைச் சேர்ந்த இளம் பெண் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் ஒன்றை அளித்துள்ளார். கடந்த சில ஆண்டுகளாக சென்னை தனியார் ஐடி நிறுவனத்தில் அந்த பெண் பணியாற்றி வந்திருக்கிறார். வயதான பெற்றோர்களை கொண்ட அந்த பெண் திருமண வரன் தேடுவதற்காக மேட்ரிமோனி இணையதளம் மூலமாக வரன் பார்ப்பதற்கு பதிவு செய்தார். இந்த பதிவின் மூலம் ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த மாரிமுத்து என்பவர் திருமணம் செய்து கொள்வதாக விருப்பம் தெரிவித்திருக்கிறார். தான் நெதர்லாந்து நாட்டில் நல்ல வேலையில் இருப்பதாகவும் ஆண்டுக்கு எண்பது லட்சம் ரூபாய் சம்பாதிப்பதாகவும் தங்களுடைய ஜாதகத்தை கொடுத்தால் தன்னுடைய தாயிடம் கொடுத்து பார்ப்பதாக தெரிவித்திருக்கிறார். ஜாதகம் ஒத்துப்போனால் திருமணம் செய்து கொள்ளலாம் என நம்பிக்கை அளித்திருக்கிறார் மாரிமுத்து. இதனை நம்பிய இளம்பெண் ஜாதகத்தை கொடுத்திருக்கிறார். சில நாட்கள் கழித்து தாய் ஒப்புக்கொண்டு விட்டதாக கூறி போனில் பேசி வந்துள்ளார் மாரிமுத்து. இருவரும் போனில் பேசி வந்த நிலையில் தான் சென்னை வருவதாகவும் பார்க்க விரும்புவதாகவும் கூறி அழைத்திருக்கிறார் மாரிமுத்து. சென்னையில் அவர் தங்கியிருந்த நட்சத்திர விடுதிக்கு அந்த பெண் சென்றுள்ளார். அந்த பெண்ணை தன்னுடன் தங்குமாறு வற்புறுத்தி இருக்கிறார் மாரிமுத்து. திருமணம் செய்து கொள்ளப் போகும் நபர்தானே என நம்பி தங்கியவர் அவரின் ஆசைக்கு இணங்கி நெருக்கமாக இருந்திருக்கிறார். இதனை அடுத்து நெதர்லாந்து நாட்டில் இருந்து சென்னை வரும்போதெல்லாம் நட்சத்திர விடுதியில் தங்கி ரூம் எடுப்பதும் ஒன்றாக இருப்பதும் வாடிக்கையாக இருந்துள்ளது. அதேபோன்று தனக்கு கடன் அதிகமாக இருப்பதாக கூறி தன்னிடமிருந்து சிறுகச் சிறுக பணம் மற்றும் நகை என நான்கு லட்சம் ரூபாய் வரை வாங்கியுள்ளதாக காவல் ஆணையரிடம் அளித்த புகாரில் இளம்பெண் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் கடந்த ஒரு வருடமாக இதே போன்று பழகி வந்த சூழ்நிலையில் தான் வெளிநாட்டுக்கு செல்வதாக கூறிவிட்டு சென்ற மாரிமுத்து தொலைபேசி எண்ணை அணைத்து வைத்துள்ளார். மற்ற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டபோது தான் சென்னை வரப்போவதில்லை எனவும் திருமணம் செய்து கொள்ளப் போவதில்லை எனவும் இது பற்றி வெளியே கூறினால் தன்னுடன் நெருக்கமாக இருந்த ஆபாச படங்களை இணையதளத்தில் வெளியிட்டு விடுவதாகவும் மிரட்டல் விடுத்துவிட்டு தொலைபேசி இணைப்பை துண்டித்துள்ளதாக இளம்பெண் புகாரில் கூறியிருக்கிறார். இதேபோல் பல பெண்களை மாரிமுத்து ஏமாற்றியுள்ளதாக குற்றம் சாட்டும் இந்த இளம்பெண் ஒரு பெண்ணிடம் பேசிய ஆடியோவையும் அவர் வெளியிட்டுள்ளார்.
மேலேருந்து ஸ்டார்ட் பண்ணாருங்க. இந்த மாதிரி ஹாரோஸ்கோப் பார்க்குறேன் பார்க்குறேன் இழுத்தடிச்சு வந்துட்டு அவங்க அம்மா வந்து பார்க்கல.
ம்.
ப்ளஸ் வந்துட்டு இவருமே என்ன செக்ஷுவலாக யூஸ் பண்ணிட்டு நெதர்லாண்ட் போயிட்டாரு. ஸோ அதுதான், அதனால தான் நான் எஃப்ஐஆர்லாம் இப்போ ரெஜிஸ்டர் பண்ணி என்ன நான் கால் பண்ணால் அவர் எடுக்கிறதே இல்லை, ஃபுல்லாக அவாய்ட் பண்ணிட்டாரு.
ஓ. நீங்கள் ஏங்க அப்படிலாம் போனீங்க? அவர் அவரை பற்றி தெரிஞ்சிக்காமல் எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணீங்க?
ஆ அவர் ரொம்ப ப்ராமிஸ் பண்ணாருங்க மேரேஜ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான்.
என்கிட்டயும் அதே தாங்க பண்ணார். தெரியல இன்னும் எத்தனை பேர் இவர்கிட்ட இப்படி ஏமாந்துருக்காங்கன்னு தெரியல. எங்கள் எனக்கா ரொம்ப அதுலேருந்து வெளியில் வரவே முடியலங்க. எனக்கு ரொம்ப கில்ட்டியாக இருக்குது. எங்கள் ஃபேமிலிக்காக தான் இப்போ இந்த என்கேஜ்மெண்ட்டுக்குமே நான் ஒத்துக்கிட்டேன். இல்லாட்டி எனக்கு ரொம்ப அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
நானே அஞ்சாறு பேர்கிட்ட இந்த மாதிரி பேசியிருக்கேங்க. எல்லா பொண்ணுங்களும் இதே மாதிரியே சொல்கிறாங்க. எனக்கே கஷ்டமாக இருக்குது, இப்படி போய் ஏமாந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு.
இதனை அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் இருந்த இளம்பெண் மாரிமுத்துவின் தாயிடம் நடந்த அனைத்தையும் கூறி முறையிட்டுள்ளார். இதற்கு மாரிமுத்துவின் தாய் ஜெயராணி தன்னுடைய மகன் நூறு பெண்களிடம் பழகி வருவதாகவும் அதற்காக நூறு பெண்களையும் திருமணம் செய்து கொள்வதா என கேட்டு அதிர்ச்சியடைய வைத்ததாகவும் இதற்கெல்லாம் தாங்கள் பொறுப்பாக மாட்டோம் எனவும் தெரிவித்ததாக அந்த புகாரில் இளம்பெண் குறிப்பிட்டுள்ளார்.
tamil மேட்ரிமோனியில் வந்துட்டு மாரிமுத்துன்றவர் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணியிருந்தார். ஸோ அவர் ப்ராமிஸ் பண்ண நம்பிட்டு ஆக்சுவலி வந்துட்டு நான் கொஞ்சம் அமௌண்ட்டு அந் நகை எல்லாமே கொடுத்துருக்கேன், அவருக்கு லோன் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னதுனால அவங்க அம்மா அப்பாவுக்கும் பேசிட்டு அவருக்கும் அவங்களுக்கும் ஓகேன்னு சொன்னதுக்கப்புறம் தான் வந்துட்டு அவர் என்கிட்ட பேசவே ஸ்டார்ட் பண்ணார். அவர் வந்து இப்போ நெதர்லாண்டில் இருக்கார். நெதர்லாண்ட்லேருந்து என்னை பார்க்குறதுக்காக ஜூன் மந்த் வந்தார். ஸோ ஃபஸ்ட்டு வந் வந்தப்பயே வந்துட்டு அவருக்கு ஓகே மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னார். அதை நம்பி தான் வந்துட்டு அவர் வந்து லோன் இருக்குது அந்த மாதிரிலாம் சொன்னப்போ வந்துட்டு நானும் ஹெல்ப் பண்ணேன். ப்ளஸ் ஏதாவது செலவுனா கூட நீ செலவு பண்ண வேணாம், நானே பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னேன். பட் அவர் வந்து இப்போது செக்ஷுவலாக அப்யூஸ் பண்ணிவிட்டு ப்ளஸ் எது நெதர்லாண்ட் போயிட்டு என்னை நான் காண்டாக்ட் பண்ண ரீச் பண்ணப்போ வந்துட்டு என்னை வந்துட்டு டோட்டலாக அவாய்ட் பண்ணிட்டார். அவர் அவர்கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கும் போது தான் தெரிஞ்சது நிறைய அன்னோன் கால்ஸ்லாம் வந்துச்சு. அந்த ஒரு அன்னோன் கால் நம்பரெல்லாம் நோட்டீஸ் பண்ணி நான் ஒரு பொண்ணுக்கிட்ட பேசினப்ப சேம் என்கிட்ட என்ன பேசினாரோ அதே மாதிரியே அவங்கக்கிட்டேயும் பேசி இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காரு. இப்போ என்னை அவாய்ட் பண்ணதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு வந்து பேச ட்ரை பண்ணாங்க. பேச ட்ரை பண்ணப்போ அவங்கக்கிட்டேயும் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பொண்ணை பண்ணிட்டு விட்டுட்டு போகிறது தப்பு அப்படின்னு சொல்லி சொன்னப்போ வந்துட்டு அவங்கக்கிட்டேயும் திருப்பி ஃப்ரீக்வெண்ட்டாக கால் பண்ணி அவங்களையும் டார்ச்சர் பண்ணி அந்த மாதிரி அவங்களையும் அடுத்து ட்ரை பண்ண பார்த்தாங்க. பட் அவங்க வந்து பிளாக் பண்ணிவிட்டு இதில் வந்துட்டு வெளியே உஷாராக இது இது பண்ணிட்டாங்க.
இந்த விவகாரம் தொடர்பாக இளம்பெண் ஏற்கனவே தாம்பரம் சேலையூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் மனு அளித்துள்ளார். இந்த புகாரின் அடிப்படையில் தாம்பரம் சேலையூர் மகளிர் போலீசார் நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதற்கிடையே மாரிமுத்துவின் தாய் ஜெயராணி செங்கல்பட்டு நீதிமன்றத்தில் தன்னுடைய மகனுக்காக முன்ஜாமீன் பெறுவதற்கு முயற்சி செய்திருக்கிறார். ஆனால் நீதிமன்றம் முன்ஜாமீன் வழங்கவில்லை என தெரிகிறது. இந்த நிலையில்தான் விசாரணையை தீவிரப்படுத்த கோரி டிஜிபி அலுவலகத்தில் இளம்பெண் புகார் அளித்துள்ளார்.
மேட்ரிமோனியை ஆயுதமாக பயன்படுத்தி பல பெண்களை மாரிமுத்து ஏமாற்றினாரா? பாதிக்கப்பட்டதாக கூறப்படும் இளம்பெண் புகாரில் தெரிவித்துள்ளது உண்மைதானா என்ற கோணங்களில் போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.